வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து 9ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் 2ல் இருக்கிற புக் பேக் ஒன் வேர்ட்ஸ்க்கான ஆன்சர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம இயல் 1 ஏற்கனவே போட்டுட்டோம், அதை பார்க்கலான்னா ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், அதை போய் பாருங்கள். இல்லை நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்க, அதில் போய் பார்த்துக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, மாடு என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் பக்கம். அடுத்து இரண்டாவது, நீர்நிலைகளோடு தொடர்பில்லாதது எது? ஆன்சர் புலரி. அடுத்து மூன்றாவது, சரியான தொடர்களை தெரிவு செய்க. இதற்கான ஆன்சர் வந்து கா ஞா ஆ ஆப்ஷன் இருக்குல்ல, அதுதான். நெக்ஸ்ட்டு நாலாவது கொஸ்டின் பாருங்கள். பகுதி விகுதி மட்டும் இடம்பெறும் சொல் எது? ஆன்சர் வளர்க. அடுத்து ஐந்தாவது, மல்லல் மூதூர் வயவேந்தே கோயிட்ட சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் வந்து வளம். நெக்ஸ்ட் நம்ம குருவினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குருவினா பாருங்கள், கூவல் என்று அழைக்கப்படுவது எது? ஆன்சர் வந்து 28ஆம் பக்கம் இருக்குது, பேஜ் நம்பர் போட்டுக்கோங்க. அடுத்து இரண்டாவது கொஸ்டின், உங்களது பள்ளியை சுற்றியுள்ள நீர்நிலைகளின் பெயர்களை குறிப்பிடுக. இதற்கான ஆன்சர் வந்து ஏரி, குளம், குட்டை, கண்மாய். பார்த்து எழுதிக்கோங்க ஆன்சர். அடுத்து மூன்றாவது, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே குறிப்பு தருக. இதற்கான ஆன்சர் நமக்கு 33வது பக்கம் இருக்குது, பேஜ் நம்பர் மட்டும் போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம அரிசி எல்லாத்துக்கும் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். அடுத்து நாலாவது கொஸ்டின், நிலையான வானத்தில் தோன்றி மறையும் காட்சியை பெரியபுராணம் எதனுடன் ஒப்பிடுகிறது? பாருங்க, நிலையான வானத்தில் தோன்றி மறையும் காட்சியை பெரியபுராணம் வானவில்லுடன் ஒப்பிடுகிறது. எதனுடன் இருக்கா, அதுக்கு பதிலாக வானவில்லுடன் ஒப்பிடுகிறதுன்னு எழுதிக்கோங்க. அடுத்து நிலையான வானத்தில் தோன்றி மறையும் காட்சியை பெரியபுராணம் வானவில்லுடன் ஒப்பிடுகிறது எழுதிக்கோங்க. அடுத்து ஐந்தாவது கொஸ்டினுக்கு 42ஆம் பக்கம் இருக்குது. இப்போ ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து நம்ம பேஜ் நம்பர் முன்னாடியே பார்த்துட்டோம், அதை பார்த்துக்கோங்க. அதில் ஃபஸ்ட் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதில் கூவல் சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த கூவலில் இருக்கிற அந்த ரெண்டு லைன் மட்டும் குறிச்சிக்கோங்க, அதுதான் வந்து முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து வந்து ரெண்டாம் கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்துட்டோம். அடுத்து மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் பாருங்கள். நமக்கு பெரியபுராணம் கொடுத்துருக்காங்களா, புறநானூறு கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து பாடலின் பொருள் சொல்லி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதில் 33ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. 33ஆம் பக்கத்தில் நமக்கு பாருங்கள், நீரின்றி அமையா சொல்லி ஸ்டார்ட் ஆகுதுல, அதுலேருந்து உயிரை தந்தவர் யாவர், அது வரைக்கும் மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் முன்னாடியே பார்த்துட்டோம். இது வந்து ஐந்தாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நீங்கள் எங்கேயாவது உங்கள் பேஜில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. மணி போல் தெளிவான நீரும் வெட்ட வெளியான நிலமும் ஓங்கி உயர்ந்த மலையும் நிழல் தருகிற காடும் ஆகிய நான்கும் அமைந்து இருப்பதே ஒரு நாட்டின் அரண் ஆகும். இது வந்து ஐந்தாவது கொஸ்டினுக்கான ஆன்சர், பார்த்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சிறுவினா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிறுவினாக்கான ஆன்சர் நான் உங்களுக்கு காமிக்க, அதை அப்படியே பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. ரெண்டாவது சிறுவினாக்கான ஆன்சர் நமக்கு 33ஆம் பக்கம் இருக்குது. மூன்றாவது சிறுவினா ஆன்சர் வந்து 27வது பக்கம். நான்காவது சிறுவினா வந்து 30ஆம் பக்கம். பேஜ் நம்பர் முதல் போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம ஒவ்வொரு கொஸ்டின்ஸ்க்காக ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிறுவினா பாருங்கள், இதை வந்து அப்படியே பார்த்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அடுத்த தலைமுறைக்கு தண்ணீர் தேவை, அதற்கு நாம் செய்ய வேண்டியவற்றை எழுதுக. நீரை வந்து சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும், மழைநீரை சேமிக்க வேண்டும், நீரை வீணாக்கக்கூடாது, ஏரி, குளம், குட்டை ஆகியவற்றில் மழைநீரை சேமிக்க வேண்டும். இது வந்து முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் நம்ம 33ஆம் பக்கத்தில் இருக்குது. 33ஆம் பக்கத்தில் பாடலின் பொருள் சொல்லி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அதில் ஃபஸ்ட்டு வேற பாருங்கள், லாஸ்ட்லேருந்து மூணாவது லைன், நிலையான புகழை பெற செய்ய வேண்டியவை, அதை மட்டும் எழுதிக்கோங்க. அது வந்து முதல் பாயிண்ட்டு.
நிலையான புகழை பெற செய்ய வேண்டிய முதல் பாயிண்ட் போட்டுட்டு ரெண்டாவது பாயிண்ட் வந்து இலக்கண குறிப்புக்கு மேலே ஒரு பேரா கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த பேரா ஃபுல்லாத்தையும் குறிச்சிக்கோங்க. நிலம் குளிர்ந்த இடங்கள் தோறும் நீர்நிலையை பெருக செய்தல் வேண்டும். அவ்வாறு நிலத்தில் நீரை பெருக்கியோர் மூவகை இன்பத்தையும் நிலத்த புகழையும் பெறுவர். இது வந்து ரெண்டாவது கொஸ்டினுக்கான ரெண்டாவது பாயிண்ட்டு. அடுத்து நமக்கு மூணாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா 27ஆம் பக்கம் இருக்கும். சோழர் கால குமிழி தும்முன்னு சொல்லி திட்பமும் நுட்பமும் நமக்கு உரைநடையில் இருக்கும். உரைநடை எடுத்துக்கோங்க. அதில் அந்த பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். அந்த பாக்ஸில் சிறுவினாக்கான மூணாவது கொஸ்டின் அந்த பாக்ஸில் இருக்க அந்த ஃபுல் பாயிண்ட்டையும் குறிச்சிக்கோங்க. சோழர் கால குமிழி தும்முன்னு சொல்லி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த பாயிண்ட் ஃபுல்லாத்தையும் குறிச்சிக்கோங்க. பேஜ் நம்பர் தெரியல, பேஜ் நம்பர் பார்த்துக்கோங்க. நீங்கள் முதல்ல நான் உங்களுக்கு பேஜ் நம்பர் கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு அடுத்த நான்காவது கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து நமக்கு இந்த ரெண்டாவது பாயிண்ட்டு 30வது பக்கம் எடுத்துக்கோங்க. 30ஆம் பக்கத்தில் வந்து நமக்கு ஒரு ரெண்டாவது பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ரெண்டாவது பாயிண்ட் ஃபுல்லாமே குறிச்சிக்கோங்க. அன்னங்கள் சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதிலிருந்து வானவில்லை போன்று விளங்கும் அது வரைக்கும் நான் சிறுவினா நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் நம்ம நெடுவினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து 24ஆம் பக்கமும் 27வது பக்கமும் இருக்குது. அடுத்து ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து நம்ம புக்கில் வந்து நீங்கள் பெருசாக இருக்குது, அதை ஷார்ட் பண்ணி கொடுத்துருக்கு, அதை எழுதிக்கோங்க. மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் நான் ஷார்ட் பண்ணி கொடுத்துருக்கேன், அதை எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம 24ஆம் பக்கம் பாருங்கள். நெடுவினாக்கான முதல் பாயிண்ட் பார்க்கலாம். 24ஆம் பக்கம் பார்த்தீங்கன்னா நீரின்றி அமையாத உலகம் சொல்லி ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்களா, அதிலிருந்து அந்த மூணாவது பேரா புரிந்து கொள்ள வேண்டும் இருக்க பாருங்க, அது வரைக்கும் முதல் பாயிண்ட். இதை வந்து நீங்கள் ஹெட்டிங் போட்டு மாதிரி எழுதிக்கலாம், முன்னுரை முடிவுரை போட்டு மாதிரி எழுதிக்கலாம். நீங்கள் வந்து ஹெட்டிங் போட்டு எழுதிங்கன்னா உங்களுக்கு வந்து மார்க் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் இதை எழுதும்போது வந்து ஹெட்டிங் போட்டு எழுதிக்கோங்க. இது வந்து முதல் பாயிண்ட் 24ஆம் பக்கத்தில் இருக்கிறது. அடுத்து 27ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. அதில் நமக்கு ரெண்டாவது பாயிண்ட் இருக்குது. அந்த அரங்கத் தலைவர் சொல்லியிருக்கு பார்த்தீங்களா, அதில் இந்த ரெண்டாவது பேரா, இந்த ரெண்டாவது பேராவிலிருந்து இந்த சைடில் பாருங்கள் நிலைமையை மாற்றுவோம் அது வரைக்கும் நெடுவினால ரெண்டாவது ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ரெண்டாவது பாயிண்ட்டு. இந்த பாட்டு துப்பாருக்கு துப்பாய் அது எல்லாமே எழுதணும். இங்கே கீழே வந்து அந்த உலகி அந்த பேராவும், அடுத்து இந்த சைடு போன்ற நீர்நிலைகள் அதுவும் உணவு உற்பத்திக்கு அடிப்படை, அது கீழே இருக்கிற நிலைமையை மாற்றும் வரைக்கும் குறிச்சிக்கோங்க. இது வந்து ரெண்டாவது நெடுவினாக்கான ஆன்சர். பெரியபுராணம் காட்டும் அந்த நாட்டு சிறப்பினை தொகுத்து எழுதுக. இது உங்களுக்கு ஷார்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். அப்படி உங்களுக்கு இது கொஞ்சம் ரொம்ப சிறுசாக அந்த மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் வந்து அந்த பெரிய புராண பாடலில் பாடலையும் பொருள் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதில் எத்தனை பாயிண்ட் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அந்த பாயிண்ட்டை கொஞ்சம் சுருக்கமாக எழுதிட்டிங்கன்னா அதுவும் நீங்கள் எழுதலாம். அதை தான் இது வந்து சிம்பிள் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த பாடலும் பொருள் அந்த 5 பாயிண்ட் வரும்னு நினைக்கிறேன். அந்த 5 பாயிண்ட்டையும் நீங்கள் எழுதலாம், இதையும் எழுதலாம், உங்கள் சாய்ஸ் அது. அடுத்து இது வந்து மூணாவது சிறுகதை நெடுவினால மூணாவது நெடுவினாக்கான ஆன்சர். இது வந்து நம்ம கதை பகுதி கொடுத்துருப்பாங்களே அதான் நீங்கள் வந்து உங்களுக்கு கதையை உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிச்சுன்னா நீங்களாவே அது ஹெட்டிங் போட்டு உங்களுக்கு கதை எப்படி தெரியுதோ நீங்கள் அதை அப்படியே எழுதலாம், உங்களுக்கு மார்க் கிடைக்க தான் செய்யும். இந்த மாதிரி எழுதினாலும் உங்களுக்கு மார்க் கிடைக்க தான் செய்யும். இது வந்து ஷார்ட்டாக இருக்கும். ஸ்லோ லேர்னர்ஸ்க்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் படிச்சுக்கலாம். இல்லாட்டி நீங்கள் வந்து உங்கள் சொந்த நடையில் எழுதினாலும் எழுதிக்கலாம். இது வந்து நெடுவினால மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அது புக் பேக் பண்ணி கொஞ்சம் ஆன்சர்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கான ஆன்சர்ஸ் நம்ம அடுத்து இதை வந்து பார்க்க போகிறோம். பின்னாடி வந்து மதிப்பீடு அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, பயிற்சி வினாக்கள் பின்னாடி, அதுக்கான ஆன்சர்ஸும் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்த்துடலாம்.
அடுத்து முடிவுரை வரைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த பிழை நீக்கி எழுதுக. பின்னாடி புக் பேக் பின்னாடி பிழை நீக்கி எழுதுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதற்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சர் ஆத்தர் காட்டன் கல்லணையின் கட்டுமான உத்தியை கொண்டு தான் தௌலீஸ்வரம் அணையை கட்டியதுன்னு இருக்கும். அது வந்து கட்டினார் வரும், குறிச்சிக்கோங்க. அடுத்து ரெண்டாவது மதியழகன் தீக்காயம் ஏற்பட்ட இடத்தில் உடனடியாக தண்ணீர் கொண்டு குளிர வைத்தால் இருக்கும். மதியழகன் ஒரு ஆண், அதனால் வைத்தான் எழுதிக்கோங்க. ஆன்சர் வைத்தால் இருக்குல்ல, அதை வைத்தான் மட்டும் எழுதிக்கோங்க. மழையே பயிர்கொட்டும் உயிர்கொட்டும் வாழ பெருந்துணை புரிகின்றன இருக்கும், புரிகின்றது. அடுத்து நாலாவதுல வைத்திருக்கிறார்கள், அஞ்சாவது தப்பித்தனர். அதை அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு அந்த சொற்றொடர் அமைக்க சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, அது கீழே அதற்கான ஆன்சர் இது. அந்த இதை கொடுத்து நம்ம அதோட அந்த பழமொழி மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நம்ம அதோட ஆன்சர் கண்டுபிடிச்சி அதை வந்து ஒரு வாக்கியமாக நம்ம அமைச்சு எழுதணும். அதுதான் இது. அது ஒவ்வொரு வாக்கியமும் கொடுத்துருக்காங்க. அதுக்கும் நீங்கள் வந்து இதை பார்த்து அப்படியே உங்கள் சைடில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா புக்கில் வந்து அதை குட்டியாக எழுத பெருசாக இருக்கனால எழுத முடியாது. ஸோ உங்களுக்கு ஏதாவது பேஜ் இல்லாட்டி உங்கள் நோட்டில் இருந்தாலும் எழுதி வச்சுக்கலாம் நீங்கள் இது எல்லாத்தையும். மொத்தம் நமக்கு 4 சொற்றொடர் கொடுத்துருப்பாங்க. இந்த நாளையும் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த அகராதியில் காண்கன்னு சொல்லி மேலே கொடுத்துருக்காங்க ஒரு ஃபஸ்ட்டு மேலே, அதற்கான ஆன்சர் தான் இது. கந்தி அப்படின்னா கந்தகம், கழுகு, தவப்பெட்டி. அடுத்து நெடில்னா நெட்டெழுத்து, மூங்கில். பாலி அப்படின்னா அணை, ஆலமரம், எல்லை, பாட்பசு, செம்பருத்தி, கரை. இது எல்லாமே பாலிக்கு ஆன்சர் வரும். மகி அப்படின்னா பூமி, பசு. கம்புல் அப்படின்னா கம்மங்கோழி, சங்கு, வானம்பாடி. கைச்சாத்து அப்படின்னா கையெழுத்து, பொருள் பட்டி. இதையும் பார்த்து நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு சொல்லால் தொடரின் இரு இடங்கள் நிரப்புகள் இருக்குது பார்த்தீங்களா. இதில் நமக்கு மேலே கொடுத்துட்டாங்க. அதில் ஃபஸ்ட்டு இதில் எந்த சொல் வரும்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இதில் அகல் சொல்லி எழுதிக்கோங்க. எண்ணெய் ஊற்று அகல் விளக்கு ஏற்றியுடன் இடத்தை விட்டு அகல். இரண்டாவதுக்கு வந்து ஆன்சர் வந்து கால். எனக்கு கால் பங்கு பிரித்து கொடுத்து வா, கீழே ஈரம் பார்த்து உன் காலை வை. அடுத்து மூணாவதுக்கு ஆன்சர் வந்து அலை. ரெண்டு டேஸ்லேயும் அலை போட்டுக்கோங்க. அடுத்து நாலாவது டேஸில் விலங்கு, இதுக்கும் விலங்கு அதுக்கும் விலங்கு தான். அடுத்து அஞ்சாவது டேஸில் எழுதி, எழுதின்னு எழுதிக்கோங்க. ரெண்டு டேஸ்லேயும் ஆன்சர் வந்து எழுதி. அடுத்து ஒரு தொடரில் இரு வினைகளை அமைத்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்களா, அதில் பாருங்கள் அவங்க ஏற்கனவே நமக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க, மித்ததுக்கு நம்ம எது சொல்லியிருக்காங்க அதை இதையும் பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. ஊர் திருவிழாவில் மக்கள் குவிந்தனர், வணிகர்கள் பொருட்களை குவித்து வைத்து விற்பனை செய்தனர். அடுத்து நண்பர்கள் ஒன்று சேர்ந்து மகிழ்ந்தனர், ஆசிரியர் எங்களையெல்லாம் ஒன்று சேர்ந்து மகிழ்ந்தார். அடுத்து பணிந்து பணித்து, பொருந்து பொறுத்து, மாறு மாற்று, இதை எல்லாத்துக்கும் நீங்கள் ஆன்சர் எழுதிக்கோங்க. உங்களுக்கு வேணா சொல்லுங்கள், நான் உங்கள் ஆன்சர் அடுத்த இதில் போடுதேன். நெக்ஸ்ட்டு வந்து காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. இது வந்து நம்ம அந்த எறும்பு வந்து ஒரு மரத்துண்டை வந்து தூக்குற மாதிரி இருக்குது. இதுக்கு வந்து உங்களுக்கு தோன்ற கவிதையை நீங்கள் எழுதலாம். இதுக்கு நான் 2 கவிதை கொடுத்துருக்கேன். அதில் உங்களுக்கு எந்த கவிதை பெஸ்ட்டோ அதை நீங்கள் பார்த்து எழுதிக்கலாம். ஒரு உணர்ச்சி வசத்தை தூக்கிவிட்டேன், எங்கே போடுவது எப்படி போடுவது ஒன்று. அடுத்து வந்து மூவருடைய எறும்பே 6 அறிவுடன் எனக்கு அறிவு புகட்டுகிறார், உன் எடையை காட்டிலும் 8 மடங்கு எடையை தூக்கி செல்கிறாயே, நீ ஊர்ந்து செல்ல செல்ல கல் கூட தேயுமாமே, மனித பண்புகளின் மகத்துவத்தை உன்னிடத்திலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டும்.
நீங்கள் இந்த இதையும் நீங்கள் வந்து எழுதிக்கலாம். உங்களுக்கு வந்து இந்த ரெண்டில் எது தோணுதோ நீங்கள் அதை வந்து எழுதிக்கோங்க அந்த கவிதைக்கு. இப்போ நம்ம இயல் 2க்கான ஆன்சர்ஸ் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் டெய்லி உங்களுக்கு வரும். அடுத்து உங்களுக்கு ஏதாவது பாடத்துக்கு ஆன்சர்ஸ்னாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் போடுவேன்.